நண்பர்களே, இப்போ நம்ம வால்வோ பற்றி தான் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கோம். மற்ற வண்டியிலையும் அதே தான். இப்போ நான் வால்வோ பற்றி சொல்கிறேன். இப்போ இந்த ரேடியேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இது பழைய வண்டி. இது ரேடியேட்டர். இதுக்கு உள்ள இந்த கேபின் தூக்கல்ல தூக்கினா காட்டிடுவேன். இதுக்கு உள்ளே வந்து ரேடியேட்டருக்கு பின்னாடி ரேடியேட்டரோட ஒரு அலுமினியம் வந்து ரவுண்டாக வந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அலுமினியம் ஃபேன் ஷ்ரவுடுன்னு சொல்லுவாங்க. SHROUD ஷ்ரவுடுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னங்கிறத ஒன்று கலட்டி வச்சுருக்காங்க, நான் அதை காட்டுறேன். இப்போ நாம் அதனுடைய விஷயத்துக்கு வரலாம். எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பழசை, உங்களுக்கு தெரியணுங்கிறக்காக. நல்லா பாருங்கள், நல்லா பார்த்துக்கிட்டீங்களா? இப்படி தான் இந்த ரவுண்டாக இருக்கும், டயர் மாதிரி, சைக்கிள் டயர் மாதிரி இப்படி ரவுண்டாக இருக்கும். ரேடியேட்டருக்கு பின்னாடி ஃபிட்டிங் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் அதில் ரேடியேட்டரோட ப்ராக்கெட்டில் இந்த பாருங்க, இந்த மாதிரி போட்டு போல்ட்டு நட்டு போட்டு ஃபிட்டிங் பண்ணியிருப்பாங்க. அப்படின்னா இது என்ன ரெண்டு பைப்பு, இன்ஜின் ஏர் கம்ப்ரஸர்லேருந்து வரக்கூடிய ஏர் இதில் ஒன்று இன்னாகும் ஒன்று அவுட் ஆகும். இங்கே பாருங்கள், இங்கே அடைச்சிருப்பாங்க, இங்கே இருக்கும். இங்கே ரொட்டேஷன் இப்படி ஆகி இங்கே இருங்க, இப்படி ரொட்டேஷன் ஏர் இப்படி ஆகி இது வழியே வெளியே வருது. இது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஷ்ரவுடுன்னு சொல்லுவாங்க. அலுமினியம் ஃபேன் ஷ்ரவுடு, புரியுதா? ஃபேனில் கிளச்சு இருக்குது. இப்போது வெளியே இருந்து ரேடியேட்டருக்குள்ளே ஊடுருவி வருது இல்லையா, டெம்பரேச்சர் அதிகமான வெளியே உள்ள காற்று வரும்போது அது என்ன செய்யும்னா இந்த கம்ப்ரஸர் ஏர் இதில் போய் இதை கூல் பண்ணிக்கிட்டே இருக்கும். நல்லா பார்த்துக்கிறங்க. அப்போ வெளியுள்ள ஏர் வரும்போது இதில் அடித்து தான் வரணும். அந்த வெளியில் உள்ள டெம்பரேச்சர் ஏர் வரும்போது இதில் படும்போது கூலாகும். அந்த ஏரும் கூலாகி அந்த ஃபேனு சுற்றும் போது இன்ஜினுக்கும் கிளச்சுக்கும் இன்ஜின் பாடிக்கும் கொஞ்சம் கூலை கொடுக்குது. புரியுதா? இதுதான் இந்த வேலை செய்யும். உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். வெளியிலேருந்து ஏர் வருது, வந்து இதை டச் ஆகி தான் வரும். இதை டச் ஆகி ஃபேனு இதில் சுற்றும், இப்படியே சுற்றும். ஃபேனு சுற்றும் போது அந்த வெளியுள்ள காற்றை சூடை இது என்ன பண்ணு, சுற்றும் போது அந்த வெளியுள்ள காற்றை வந்து ரொட்டேட்டட் பண்ணுது. அந்த ஃபேன் பண்ணும்போது அந்த காற்று இதில் படும், இப்படி சுற்றி இப்படி பட்டு உள்ளுக்குள்ளே கூலாக வரும். அப்போ இன்ஜினுடைய clutch, sorry engine fan, engine fan clutch, engine body, front side எல்லாமே கூலாக வர்றதுக்காக தான் இந்த மெத்தடை வந்து வால்வோ போட்டிருக்கிறாங்க. புரியுதா? இது ரொம்ப நாளாக நான் சொல்லணும்னு நினச்சேன், கையில் கிடைக்கல, அதனால் போட்டிருக்கேன். அதனால் மக்களை இப்போ நான் அதில் பற்றி உங்களுக்கு விவரமாக சொல்லியிருக்கேன். அதாவது அது டீட்டெயிலாக பெருசு, ஷார்ட்டாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா இதுதான். நன்றி.